நம்பிக்கை இருந்தா கூட சேட்டு சொல்றான். சேட்டு சொல்றான். எப்படி சொல்றான்? என்னைக்காவது சேட்டு ஒயின் ஷாப் கடைக்கு போய் தட்டி பாத்துக்கிறியா? என்னைக்காவது சேட்டு நாய்க்கு சோறு வச்சு பாத்துக்கிறியா? என்னைக்காவது சேட்டு சினிமா டிக்கெட் ஃபர்ஸ்ட் படம் ரிலீஸ் பண்ணோன்னா மொதல் டிக்கெட் வாங்க கியூல நின்னா நான் பாத்துக்கிறியா? எங்கனாவது ஒரு சேட்டு குடிச்சிட்டு கீழே வந்தா நான் பாத்துக்கிறியா? யோசிச்சு சொல்லு. என்னைக்காவது சேட்டு அவங்க வீட்டு கல்யாணத்துக்கு உன்னை கூப்பிட்டுக்கிறானா? உன் வீட்டு கல்யாணத்துக்கு அவன் வந்துக்கிறானா? செய்ய மாட்டான், வரமாட்டான். யோசிச்சு பாரு. சேட்டு கூட்டு குடும்பமா தான் இருப்பான். இத்தனை வருஷமா சேட்டுக்கு உனக்கும் அப்படியே லிங்க் இருக்குதுல. ஏ நிம்மல் வந்துட்டான், வாங்க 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 ஜி உக்காருங்க, இன்னும் சொல்ல நகை வாங்கி பணம் கொடுக்குறான். கல்யாணத்துக்கு கூப்பிட்டானா? கூப்பிட மாட்டான். பத்திரிக்கை வைப்ப நீ கண்டிப்பா.